உலக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நாடாக விளங்குகிறது அமெரிக்கா. அமெரிக்கா எப்பொழுதும் இந்த பூகோள அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாத்திரமல்லாமல் அவ்வப்போது பேசு பொருளாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிடும் நாடாகவும் கூட இருந்து வந்திருக்கிறது. அண்மையில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த கிரீன்லாந்து விவகாரம். அதாவது டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்குவதற்கான முயற்சிகளை தற்போது அமெரிக்கா மேற்கொண்டு வருகிறது. அது போன்ற ஒரு விடயத்தையே நாங்கள் இன்று விரிவாக பார்க்க போகின்றோம். ஆரம்பத்தில் வெறுமனே பதிமூன்று மாகாணங்களை மாத்திரமே கொண்ட ஒரு சிறிய நாடே அமெரிக்கா. ஆனால் இன்று ஐம்பது மாநிலங்களை கொண்ட மிக பிரம்மாண்டமான வல்லரசு நாடாக அமெரிக்கா காணப்படுகிறது. இப்படி பிரம்மாண்டமான நாடாக எப்படி அமெரிக்கா உருவானது என்பது தொடர்பாக நாம் தெளிவாக பார்க்கலாம். ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை. பிரான்ஸ் நாட்டினுடைய லூசியானா நிலப்பரப்பை, அதாவது எட்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் சதுர மைல் பரப்பளவை கொண்ட அந்த பகுதியை விலை கொடுத்து வாங்குகிறது அமெரிக்கா. பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அந்த நிலப்பரப்பு வாங்கப்படுகிறது. அதன் மூலமாக ஒரே இரவில் அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பு இரட்டிப்பாக மாறுகிறது. இதுவே அமெரிக்க நிலக்கொள்வனவில் மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. சரி, இந்த நிலப்பரப்பை ஏன் அமெரிக்காவுக்கு பிரான்ஸ் விற்பனை செய்கிறது என்பதை நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம். அப்பொழுது நெப்போலியன் ஆட்சியில் இருந்த காலம், பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான போர் இடம்பெற்ற காலப்பகுதி. பிரான்சினுடைய லூசியானா பகுதியை இங்கிலாந்து கைப்பற்றிவிடும் என்ற அச்சத்தால் நெப்போலியன் அந்த நிலப்பகுதியை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்கின்றார். அது ஒரு காரணம். இரண்டாவது, அப்போதைய அந்த போர் சூழலை சமாளிக்க போதுமான பணம் இல்லாத காரணத்தினாலும் அதனை சமாளித்துக் கொள்வதற்காகவும் நெப்போலியன் அந்த நிலப்பரப்பை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்ததாக சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா அந்த நிலத்தை பெற்றுக்கொண்டதன் மூலம் மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை தன்னகத்தே பெற்றுக்கொள்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டினுடைய புளோரிடா என்ற பகுதியை விலை கொடுத்து வாங்குகிறது. அதாவது அந்த பகுதியை ஆக்கிரமித்து அதற்கு பின்னர் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அந்த நிலத்தை அமெரிக்கா சொந்தமாக்கிக் கொள்கிறது.
ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மெக்சிகோ நாட்டிடமிருந்து மெக்சிகன் நிலப்பரப்பை அமெரிக்கா கொள்வனவு செய்கிறது. பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அந்த நிலப்பரப்பை அமெரிக்கா கொள்வனவு செய்கிறது. அந்த நிலப்பரப்பு தற்போது கலிபோர்னியா, நெவாடா, உட்டா ஆகிய மாநிலங்களாக காணப்படுகின்றன. அதே போன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மெக்சிகோ நாட்டின் காட்சன் என்ற பகுதியை பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அமெரிக்கா கொள்வனவு செய்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து அலாஸ்கா என்ற நிலப்பரப்பை அமெரிக்கா கொள்வனவு செய்கிறது. அந்த காலப்பகுதியில் அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. அதாவது ரஷ்யாவிடம் காணப்பட்ட அந்த பகுதி தேவையற்ற ஐஸ் பாறைகள் நிறைந்த பகுதி என்று விமர்சிக்கப்பட்டது. ஆனால் பிற்காலத்தில் அமெரிக்கா அதனை பெற்றுக்கொண்டு சிறந்த கனிய வளங்களை அதிலிருந்து பெற்று வருகிறது. குறிப்பாக தங்கம், எண்ணெய் போன்ற சிறந்த வளங்களை அங்கிருந்து தற்போது அமெரிக்கா பெற்று வருகிறது. ரஷ்யா அந்த காலப்பகுதியில் தனது பொருளாதார நெருக்கடி காரணமாகவே ஏழு தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அலாஸ்கா என்ற பகுதியை அமெரிக்காவுக்கு விற்பனை செய்கிறது. இன்று அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய மாநிலமாக அலாஸ்கா விளங்குகின்றது என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. இது மாத்திரமல்ல, இன்னும் பல நாடுகளுடைய நிலங்களையும் கூட அமெரிக்கா விலை கொடுத்து வாங்கியிருக்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிலிப்பைன்ஸை இருபது மில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்கா பெற்றுக்கொள்கிறது. ஆனால் தற்போது பிலிப்பைன்ஸ் ஒரு தனி நாடாக காணப்படுகிறது. அதே போன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டென்மார்க்கினுடைய வர்ஜின் தீவுகளை இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கொடுத்து அமெரிக்கா பெற்றுக்கொள்கிறது. இப்படியாக பல்வேறு நாடுகளுடைய நிலப்பரப்புகளை போர்கள் மூலமாகவும் பணம் கொடுத்தும் அமெரிக்கா பெற்று இன்று ஐம்பது மாநிலங்களை கொண்ட மிகப்பெரிய நாடாக அமெரிக்காவை உருவாக்கியிருக்கிறது. இன்று உலக அரங்கில் மிக முக்கிய நாடாக காணப்படக்கூடிய அமெரிக்கா தன்னை எப்படி இவ்வளவு பெரிய நாடாக உருவாக்கி கொண்டது, எப்படி இன்றும் வல்லரசாக காணப்படுகின்றது என்பதற்கு பின்னால் அதனுடைய கடந்த கால செயற்பாடுகள் காரணமாக அமைந்திருக்கின்றது. இன்றும் கூட பல்வேறு நாடுகளுடைய அரசியல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் அமெரிக்கா தொடர்ச்சியாக தலையிட்டு வருகிறது. அதற்கான காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது போன்ற மற்றொரு காணொளியில் பல்வேறு தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.